யார் பெற்ற மகனோ நீ, யார் பெற்ற மகனோ, இந்த ஊர் கும்பிடும் குலசாமி இவன். அடிவேர் தந்த வேர்வைக்கு ஈடில்லையே, இந்த ஊர் பூக்கும் நேரத்தில் நீ இல்லையே. யாரோ யாரோ நீ யாரோ, இன்பம் தந்த கண்ணீரோ.
ஒரு மாற்றத்தை நோக்கிய தமிழ்நாட்டு மக்கள் தளபதி விஜய் உன் பெயரே வரலாறு. ஜனநாயகன் தளபதி விஜய் ஆட்சியை பிடிக்க மக்கள் சக்தி கைகோர்க்க வேண்டும். தேசம் சிறப்பு காணொலி கட்டுரை குணலன் மணியன். தளபதி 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 தமிழ்நாட்டில் பேசும் பெயராக இருப்பது இந்த தளபதி விஜய் என்ற மாமனிதர்தான். ஒரு நடிகராக விஜயை நேசிக்கும் கோடிக்கணக்கான ரசிகர்கள் அவர் அரசியல் உலகில் பிரவேசிக்க முடிவெடுத்ததையும் முழுமையாக வரவேற்றனர் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
என்னோட கள அரசியல் பயணம் உங்களோட ஆசீர்வாதத்தோட இங்கிருந்து தான் தொடங்க.
ஒரு பேரே வரலாறு அழிச்சாலும் அழியாது, அவன் தானே ஜனநாயகன். நம்ம மக்கள் நினைக்காம ஒரு மாற்றம் பிறக்காது. தரம் வந்தா.
மலேசியாவில் நடைபெற்ற ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழாவிற்கு பிறகு தளபதி விஜய் தமிழ்நாட்டில் இன்னும் அதிகமாக பேசப்படுகிறார். ஜனநாயகன் திருவிழா மற்றும் இசை வெளியீட்டு விழா ஒரு சாதாரண சினிமா நிகழ்வாக மட்டுமல்லாமல் ஒரு மாபெரும் மறைமுக அரசியல் கலாச்சார மாநாடு போல அமைந்தது என்பது நிதர்சனமான உண்மை.
குழந்தை உருவாகிறதுக்கு பத்து மாசம், ஒரு பட்டதாரி உருவாகிறதுக்கு மூணு வருஷம், ஒரு இன்ஜினியரோ டாக்டரோ உருவாகிறதுக்கு நாலஞ்சு வருஷம். ஆனா ஒரு தலைவன் உருவாகிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படுது.
கோலாலம்பூர் புக்கிட் ஜாலில் அரங்கத்தில் நடைபெற்ற தளபதி திருவிழா எண்பத்தி ஐயாயிரம் மக்கள் வெள்ளத்தை சம்பாதித்திருந்தது. இந்த மக்கள் வெள்ளத்தில் மலேசியா மட்டுமின்றி தமிழ்நாடு, இலங்கை, சிங்கப்பூர், துபாய், கட்டார் என்று பல்வேறு நாடுகளை சேர்ந்த தமிழர்கள் கலந்து கொண்டனர். இதில் குறிப்பாக ஆயிரக்கணக்கான தமிழ்நாட்டு மக்கள் கலந்து கொண்டது தளபதி விஜய்க்கு ஒரு அரசியல் பாலத்தை அமைத்துக் கொடுத்துள்ளது.
உங்ககிட்ட அவ்வளவு பணம் இருக்கா?
சத்தம் கேக்குதா?
சினிமாவில் உச்சத்தை தொட்ட நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கும் நடிகர் விஜய் கடந்த ஈராயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி இரண்டாம் நாள் தமது தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கி அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். இதனால் மற்ற கட்சிகள் அதிர்ச்சியில் உறைந்தனர் என்பது சொல்ல வேண்டும்.
என்னுடைய கனவெல்லாம் சினிமா நடிப்பு தான். அதை நோக்கி தான் என்னுடைய பயணம் போயிட்டு இருந்தது. ஒருவேளை சரி அது விடுங்க, அது இப்போ எதுக்கு அதானே.
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டில் தமது தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கிய நாளைய தீர்ப்பு திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானார்.
என் அன்பு மகன் விஜயின் எதிர்காலத்தையும் ஒப்படைக்கிறேன்.
தொடக்கத்தில் பல சவால்களை சந்தித்திருந்தாலும் பூவை உனக்காக, காதலுக்கு மரியாதை போன்ற படங்கள் அவரை குடும்பங்கள் கொண்டாடும் நாயகனாக மாற்றியது.
நான் செந்தூர பாண்டி தம்பின எனக்கு தோல்வின்றதே கிடையாது. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
திருமலை, கில்லி, போக்கிரி ஆகிய படங்கள் அவரை வசூல் சக்கரவர்த்தியாகவும் இளைஞர்களின் உச்சமான தளபதியாகவும் உயர்த்தியது.
யாரா நீ? என்னை பார்த்து தமிழ்நாட்டுல இந்த கேள்வியை கேட்கிற மொத ஆள் நீ தாண்டா. உன்னை தனியா கவனிச்சுக்கிறேன்.
தளபதி விஜய் அரசியலுக்கும் வருவதற்கு முன்பே ஈராயிரத்தி ஒன்பதில் தனது ரசிகர் மன்றங்களை ஒன்றிணைத்து விஜய் மக்கள் இயக்கம் எனும் அமைப்பை தொடங்கி அன்னதானம், கல்வி உதவித்தொகை, இரத்த தானம் மற்றும் இயற்கை பேரிடர் உதவி போன்ற சமூக பணிகளை மேற்கொண்டு மக்கள் மத்தியில் ஒரு வலுவான இயக்கமாக விஜய் மக்கள் இயக்கம் அடித்தளம் அமைத்திருந்தது. திரைப்படங்களில் குறிப்பாக தலைவா, மெர்சல், சர்க்கார் போன்ற படங்களில் விஜய் பயன்படுத்திய அரசியல் உரையாடல்கள் மற்றும் சமூக பிரச்சனைகளை பேசியது, மேலும் இசை வெளியீடுகளில் குட்டி கதைகள் பேசியது ரசிகர்களுக்கிடையே விஜயின் அரசியல் எதிர்பார்ப்பை மேலும் அதிகப்படுத்தியது.
முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் சின்ன சின்னதா ஒரு நல்லது, சின்ன சின்னதா ஒரு ஹெல்ப் அது செஞ்சு இருந்து பாருங்க. லைஃப் ஒரு மாதிரி ஜாலியா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
இந்நிலையில் சினிமாவில் இருக்கும் போதே நடிப்புக்கு முழு போட்டுவிட்டு முழு நேர அரசியலில் ஈடுபட போவதாக அறிவித்திருந்தது தமிழக அரசியலில் பெரும் ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருந்தது.
பயப்படாத மாதிரி நடிக்கிறவனுக்கு பேரு வீரன் இல்லடா, பயம்னா என்னன்னு தெரியாதவனுக்கு பேர் தான்டா வீரன்.
விக்கிரவாண்டியில் அக்டோபர் இருபத்தி ஈராயிரத்தி நான்கில் நடைபெற்ற முதல் மாநில மாநாட்டில் லட்சக்கணக்கான தொண்டர்கள் மத்தியில் கட்சியின் கொள்கைகளை அறிவித்தார். மதசார்பற்ற சமூக நீதி கொள்கை, ஊழலற்ற நிர்வாகம் மற்றும் மாநில உரிமைகளை மீட்டெடுப்பது போன்றவற்றை தளபதி விஜய் முதன்மையாக குறிப்பிட்டது மக்களின் கவனத்தை ஈர்த்தது.
இந்த மீடியா ட்ரோலு, இந்த சோசியல் மீடியா ட்ரோலு, ஆபாசம், அல்லு சில்லு, அப்புறம் என்ன இந்த ஏ டீம் பி டீம் இப்படிலாம் பொய் பிரச்சாரம் பண்ணி இந்த படையை வீழ்த்திடலாம்னு மட்டும் கனவுல கூட நினைச்சு பாத்துறாதீங்க.
தமிழக சட்டசபை தேர்தலை முன்னிறுத்தி கட்சி பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார். தளபதி விஜய் தனது ஜனநாயகன் திரைப்படத்தை வெளியீடு செய்த பிறகு மக்கள் பணிக்காக முழு நேரமாக தீவிரமாக களமிறங்க உள்ளார். ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழாவில் திரண்ட மக்கள் கூட்டம் தமிழக வெற்றிக் கழகத்தின் வெற்றியை நிர்ணயம் செய்துள்ளது என்று துணிந்து கூறலாம். காரணம், இவ்விழாவில் மலேசியா மட்டுமின்றி தமிழ்நாடு, சிங்கப்பூர், இலங்கை மற்றும் துபாய் ஆகிய நாடுகளில் இருந்து ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் திரண்டனர். இதில் தமிழ்நாட்டில் இருந்து மட்டும் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ரசிகர்கள் கலந்து கொண்டனர்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
தளபதி ஜனநாயகன் என்ற கோஷங்கள் விண்ணை முட்டின. விஜய் அவர்கள் மேடைக்கு வரும்போது ஏற்பட்ட ஆரவாரம் மலேசியாவில் வேறிருந்த இந்திய நடிகருக்கும் கிடைக்காத ஒரு வரவேற்பாக கருதப்பட்டது. விஜய் ஒரு தலைவனாக அதிரடியாக மேடைகள் நடந்து வந்தார். விஜய் அவர்கள் வழக்கமான மேடையேறும் பாணியை தவிர்த்து ரசிகர்களுக்கு நடுவே நீண்ட ரேம்ப் ஒன்றில் ஓடி வந்து அனைவரையும் உற்சாகப்படுத்தினார். தமிழ்நாட்டில் தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளார். அடுத்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு நான் உங்களுக்காக உழைக்கப் போகிறேன் என்று அவர் கூறியது அரசியலில் எவ்வளவு உறுதியாக இருக்கிறார் என்பதை சுட்டிக்காட்டியுள்ளது.
ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தி மூணு வருஷத்துக்கு மேல என் கூடவே நின்றுக்கிறாங்க. அதனாலதான் நான் என்ன டிசைட் பண்ணேன்னா, அடுத்த முப்பது முப்பத்தி மூணு வருஷத்துக்கு அவங்களோட நான் நிக்கிறோம்னு முடிவு பண்ணிட்டேன்.
தமிழ்நாட்டு மக்களே, இளைஞர்களே, மகளிர்களே, ஒரு மாற்றத்தை விரும்புகிறீர்களா? விஜய் நடித்த தமிழ் திரைப்படம் போல் மக்கள் எதிர்நோக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் உடனடியாக தீர்வு கிடைக்க வேண்டுமா? தளபதியை முதலமைச்சராக பீடத்தில் அமர்த்துங்கள். இது ஒரு ஜனநாயகன் போராட்டம்.
புலி ஒரு முது புலி ஒரு முது இடி இடிக்குது இடி இடிக்குது கொடி பறக்குது கொடி பறக்குது வேட்டக்கார வரத பார்த்து கொலை நடுங்குது கொலை நடுங்குது துடி துடிக்குது துடி துடிக்குது நில கொலகுது நில கொலகுது வேட்டக்காரன் வரத பார்த்து பட்டகத்தி பல்ல பல்லக்க பட்டி தொட்டி கலகலக்க பறந்து வர்றான் வேட்டக்காரன் பாமரனின் கூட்டுக்காரன்.
மலேசியாவில் பல்வேறு அரசியல் போராட்டங்களை சந்தித்து சிறை வரை சென்று பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிரதமர் பீடத்தில் அமர்ந்த டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் போல் தளபதி விஜய் முதலமைச்சர் பீடத்தில் அமர வேண்டும். என்ன நடக்கப் போகிறது? முடிவு மக்கள் கையில்.